Scooter சீட்டுக்கு அடியில் வைத்திருந்த இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை ஆறு பேர் கொண்ட கும்பல் துணிகர கொள்ளையடித்த சிசிடிவி காட்சியால் பரபரப்பு. Tiruppur மாவட்டம் அவிநாசி காமராஜ் நகர் பகுதியைச் சேர்ந்த விவசாயி சண்முகம் இன்று காலை கோவை மெயின் ரோட்டில் உள்ள ஸ்டேட் பேங்க் ஆப் இந்தியா வங்கிக் கிளையில் தனது கணக்கில் இருந்து இரண்டு இலட்சத்து பத்தாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்து அதில் பத்தாயிரம் ரூபாயை சட்டை பையில் வைத்துக் கொண்டு மீதமிருந்த இரண்டு இலட்சம் ரூபாயை வங்கிக் கிளையின் முன்பு நிறுத்தியிருந்த தனது scooter சீட்டிற்கு அடியில் வைத்து பூட்டிவிட்டு அருகில் இருந்த கடைக்கு சென்றுள்ளார். மீண்டும் சில நிமிடங்களில் திரும்பி வந்து பார்த்தபோது தனது ஸ்டரின் சீட்டுக்கு அடியில் வைத்திருந்த பணம் திருட்டுப் போயிருப்பது தெரியவந்தது. அதிர்ச்சியடைந்த சண்முகம் வங்கிக் கிளையின் சிசிடிவி காட்சிகளை பார்த்தபோது அடையாளம் தெரியாத நடந்து வந்த இருவர் மற்றும் இரண்டு பைக்குகளில் வந்த நான்கு பேர் என ஆறு பேர் கொண்ட கும்பல் சண்முகத்தின் scooter சீட்டை ஒருவர் இழுத்து பிடிக்க ஒருவர் பணத்தை லாவகமாக எடுத்து தனது சட்டைக்குள் ஒளித்துக் கொண்டு மற்றொருவருடன் பைக்கில் ஏறி ஆறு பேரும் தப்பிச் சென்றது தெரியவந்தது. இச்சம்பவம் குறித்து அவிநாசி காவல் நிலையத்தில் சண்முகம் அளித்த புகாரின் பெயரில் வழக்கு பதிவு செய்த அவிநாசி போலீசார் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் துணிகர கும்பலை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். பட்டப்பகலில் நகரின் மையப்பகுதியில் செயல்படும் வங்கிக் கிளையின் முன்பு நடந்து துணிகர கொள்ளை சம்பவம் குறித்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.